திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் ஐம்பத்து நான்கு, மதுரை காண்டம், தடாதகை பிராட்டியார் திரு அவதாரப் படலம் பகுதி இரண்டு. மலையத்வஜ பாண்டிய மன்னரும் காஞ்சனமாலையும் புத்திர காமேஷ்டி யாகத்தை மிக பக்தியோடு சிவபெருமானின் திருவடி மீது கொண்ட மாறாத அன்போடு செய்கின்றார்கள். அப்பொழுது எப்பொழுதும் சிவபெருமானை விட்டு நீங்காத எம்பெருமாட்டி parasakthi சிவபெருமான் அங்கே தனித்திருக்க இங்கே யாகத்திலே வந்து தோன்ற இருக்கின்றாள். அதனை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் பனிரண்டு சிறப்புகளை வைத்து பாடி அருளுகின்றார். எம்பெருமாட்டி parasakthi ஸ்ரீ மீனாட்சி தேவியாக தடாதகை பிராட்டியாக மலையத்வஜ பாண்டிய மன்னர் செய்த வேள்வியிலே தோன்றுகின்ற இந்த வேளையில் பனிரண்டு சிறப்புகளை திரு அவதாரத்தை முன்னிட்டு வைத்து பாடி அருளுகின்றார். எம்பெருமாட்டி parasakthi முன்பு குழந்தையாக ஹிமவான் மனைவி மேனையிடம் அவதாரம் செய்து வளர்ந்தார். அத்தகைய ஹிமவானின் மனைவியாகிய மேனை கூட நாணும்படி இங்கே மலையத்வஜ பாண்டியனுக்கும் காஞ்சனமாலைக்கும் திருமகளாக எம்பெருமாட்டி திரு அவதாரம் செய்கின்றாள். அதனை பாடியருளுகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். மலையத்வஜ பாண்டிய மன்னனின் வலது தோள் துடிக்க அவர் மனைவியாகிய காஞ்சனமாலையினது ஸ்தனங்கள் பூரித்து பால் பெருகி ஒழுக காஞ்சனமாலையின் இடதுகண் துடிக்க இவ்வுலகமன்றி ஏழுலகமும் மகிழ்ச்சி கொள்ள சைவம் முதலான அகச்சமயங்கள் தழைத்தோங்க பொறாமை முதலான பாவங்கள் ஒழிய தர்மம் மகிழ வேதங்களும் தேவதுந்துபிகளும் எத்திக்கிலும் ஒலிக்க அரம்பையர்கள் நடிக்க மதுரை மாநகரத்தினர் தம்மை அறியாமலேயே மகிழ்ச்சியில் திளைக்க பதினெட்டு பாஷைகளிலே நில உலகத்தில் இனிய தமிழ்மொழி வழங்குகின்ற நாடு சிறந்தோங்க தமிழ்நாட்டு மூவேந்தருள் பாண்டியர்களே சிறந்த பெருமை பெற அக்னிதேவன் தான் செய்த தவம் அதன் பயன் எளிதில் கைகூட அன்னை parasakthi யாககுண்டத்திலே திரு அவதாரம் செய்கின்றார். தடாதகை பிராட்டியாராக திரு அவதாரம் செய்கின்றார் என்று இந்த பனிரெண்டு சிறப்புகளை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் பாடி அருளுகின்றார். வள்ளல் மலையத்துவச மீனவன் வலத்தோள் துள்ள மனை காஞ்சனை சுருங்கிய மருங்கு தள்ள எழு கொங்கைகள் ததும்ப நிமிர் தீம்பால் வெள்ளம் ஒழுக கரிய வேல் கண் இடன் ஆட இவ்வுலகமன்றி உலகேழும் மகிழ்வெய்த சைவ முதலாயின தவத்துறை நிவப்ப அவ்விய மரம் கெட அறம் குதூகலிப்ப தெய்வமறை துந்துபி திசைப்புலன் இசைப்ப கை மலர் நெடுங்கண் அரமங்கையர் நடிப்ப மெய் மனம் மொழி செயலின் வேறுபடலின்றி அம் மதுரை மாநகருளார் மகிழ்ச்சி தம்மை அறியாதன தலைத்தலை சிறப்ப மாந்தர் பயில் மூவரு சொன் மா நில வரைப்பில் தீந்தமிழ் வழங்கு திருநாடது சிறப்ப வாய்ந்த தமிழ்நாடு அரசளித்து முறை செய்யும் வேந்தர்களின் மீனவர் விழுத் தகைமை எய்த நொய் தழல் எரிக் கடவுள் நோற்ற பயன் எய்த கொய் தளிரெனத் தழல் கொழுந்து படு குண்டத்து ஐது அவிழ் இதழ் கமலம் அப்பொழுது அலர்ந்ததோர் மொய்தளிர் விரைக்கொடி முளைத்து எழுவதென்ன என்று திருப்பாடல்களை அருளியிருக்கின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். வள்ளல் மலையத்துவஜ பாண்டியனின் வலது தோள் துடிக்கின்றது. ஆண்களுக்கு வலது தோள் துடித்தல் என்பது மிக நல்ல சகுனம் என்று சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இது முதல் சிறப்பு. இனி அடுத்ததாக மலையத்வஜ பாண்டியனின் மனைவியாராகிய காஞ்சனமாலையினுடைய சுருங்கிய இடையானது ஒசியும்படி காஞ்சனமாலையின் ஸ்தனங்களிலிருந்து நிறைய மிகுந்த மதுரமாகிய பால் வெள்ளம் பெருகுகின்றது. அதோடு காஞ்சனமாலைக்கு இடது கண் துடிக்கின்றது. ஒரு நன்மை நல்ல காரியம் நடப்பதற்கு இவையெல்லாம் நல்ல நிமித்தங்கள். எல்லாம் வல்ல எம்பெருமாட்டி அன்னை parasakthi மலையத்வஜ பாண்டியனுக்கும் காஞ்சனமாலைக்கும் புத்திரியாக திருமகளாராக திரு அவதாரம் செய்கின்றார் என்றால் இவர்கள் இருவரும் செய்த தவம் எவ்வளவு பெரியதாக இருக்க வேண்டும். முன்பு அன்னை பார்வதி தேவியாக ஹிமவானுக்கும் மேனைக்கும் திரு அவதாரம் செய்தார். தக்ஷ பிரஜாபதிக்கு தாக்ஷாயணியாக திரு அவதாரம் செய்து அவர்களுக்கெல்லாம் அருள் சுரந்தாள். ஹிமவானோ ஹிமாச்சலத்தின் அதிதேவதை, தக்ஷனோ பிரஜாபதியாக இருந்தவர். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் கருணை செய்த அன்னை மனிதரில் நல்லவராக சிவபக்தராக அவதாரம் செய்த மலையத்வஜ பாண்டியனுக்கும் பெரும் கருணை கொண்டு அருள் புரிந்திருக்கின்றாள் என்றால் அதன் மூலம் இந்த உலக உயிர்கள் முக்திக்கரையில் சேர வேண்டும் என்ற கருணை நோக்கே ஒரே காரணம் ஆகும். மலையத்வஜ பாண்டியனுக்கும் காஞ்சனமாலைக்கும் திரு அவதாரம் செய்து மீனாட்சியாக வளர்ந்து அருள் செய்ததால் அல்லவா அன்று முதல் இன்று முறை எண்ணற்ற உயிர்கள் அம்மையின் திருவருளால் முக்திக்கரையில் சேர்ந்திருக்கின்றன. அப்படிப்பட்ட மிகப்பெரிய திரு அவதாரம் நிகழ்கின்ற பொழுது மலையத்வஜ பாண்டியனுக்கு வலது தோள் துடிக்கவும் காஞ்சனமாலைக்கு இடது கண் துடிக்கவும் செய்கின்றது. எம்பெருமாட்டி திரு அவதாரம் செய்வதற்கு முன்பே காஞ்சனமாலையின் ஸ்தனங்களிலிருந்து பால் வெள்ளம் ஒழுகுகின்றது. இனி மூன்றாவது சிறப்பு, இந்த நில உலகத்தில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, பூலோகம் முதலான ஏழு லோகங்கள், பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், தவலோகம், மகாலோகம், ஜனோலோகம், சத்தியலோகம் என்று ஏழு உலகங்களில் இருப்பவர்களும் மகிழ்ச்சி அடைய அன்னை திரு அவதாரம் செய்கின்றாள். சைவம் முதலான தவத்துறை நிவப்ப, இது நான்காவது சிறப்பு. சைவம் முதலாக இருக்கின்ற தவநெறிக்கு உட்பட்ட அகச்சமயங்கள் ஆறு. அவை பாடானவாத சைவம், பேதவாத சைவம், சிவ சமவாத சைவம், சிவ சங்கிராந்தவாத சைவம், ஈஸ்வர அவிகாரவாத சைவம், சிவாத்வித சைவம் என்று ஆறு. இந்த ஆறு சமயங்களும் எழுந்து ஓங்கவும், ஐந்தாவதாக அவ்வியம் மரம் கெட. அவ்வியம் என்பது பொறாமை, மரம் என்பது பாவம். பொறாமையால் எல்லா பாவமும் விளையும். எனவே அவ்விய மரம் கெட என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். பொறாமை நிறைந்த பாவங்கள் கெடவும், அடுத்ததாக அறம் குதூகலிப்ப தர்மம் களி கூறவும், அடுத்ததாக தெய்வமறை துந்துபி திசைப்புலன் இசைப்ப தெய்வத்தன்மை உடைய வேதங்களும் தேவ துந்துபிகளும் எல்லா திசைகளிலும் ஒலிக்க, வேதங்கள் தாமே ஒலிக்கின்றன, யாவரும் ஓதாமலே வேதங்கள் முழங்குகின்றன, தேவதுந்துபிகள் இசைக்கின்றன, அரம்பை முதலான தேவமாதர்கள் நடனம் செய்கின்றார்கள். அடுத்ததாக இந்த பெரிய மா மதுரை நகரத்தில் உள்ளவர்கள் தங்களை அறியாமல் மகிழ்ச்சியிலே ஆழ்கின்றார்கள். அவர்களது மனம், வாக்கு, காயம் இவை மூன்றும் ஒருபட நேர்பட நிற்கின்றன. தம்மை அறியாமல் எழுந்த மன மகிழ்ச்சி தம்மை விழுங்க மகிழ்ச்சியிலே திளைக்கின்றார்கள். அடுத்த காரணம், அடுத்த சிறப்பு, அறிவுடைய சான்றோர்கள் ஆராயும் பதினெட்டு பாஷைகள் வழங்கும் பதினெட்டு தேசங்களிலே இனிய தமிழ் வழங்கும் அழகிய நாடானது சிறந்து ஓங்கவும். இனி அதற்கு அடுத்த சிறப்பு, இத்தமிழ்நாடுகளை அரசு ஆண்டு மனுநூல் முறை வழுவாது நடத்தும் சேர சோழ பாண்டியர்கள் என்ற மூன்று வேந்தர்களிலே பாண்டியர்கள் மேன்மைத்தன்மை அடையவும். பனிரெண்டாவது சிறப்பாக அக்னிதேவன் இதுவரை தாம் செய்த அரிய பெரிய தவமெல்லாம் அதன் பயனை கொடுத்து நிற்கவும், எம்பெருமாட்டி அன்னை parasakthi மலையத்வஜ பாண்டியனார் செய்கின்ற புத்திரகாமேஷ்டி யாகத்திலே இருக்கின்ற யாக குண்டத்தில் திரு அவதாரம் செய்ய இருக்கின்றாள். ஸ்ரீமத் மாதவ சிவஞான முனிவர் அருளிய காஞ்சி புராணத்தில் அம்பிகை திருக்கயிலையிலிருந்து காஞ்சிபுரத்திற்கு வந்து சிவபூஜை செய்வதற்கு பதினான்கு காரணங்களை அருளுகின்றார். அதே போன்று ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் புராணத்தில் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் ஆளுடைய பிள்ளையார் திரு அவதாரம் செய்வதனால் ஏற்படுகின்ற பத்தொன்பது பலன்களை அருளுகின்றார். பத்தொன்பது காரணங்களை நமக்கு அருளுகின்றார். அதே போன்று இங்கே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இந்த பன்னிரண்டு சிறப்புகளை கூறி இனி அந்த யாக குண்டத்தில் எம்பெருமாட்டி திரு அவதாரம் செய்வதை நமக்கு அருளுகின்றார். எப்படி எம்பெருமாட்டி திரு அவதாரம் செய்கின்றாள்? தழல் கொய் தளிரென கொழுந்துபடு குண்டத்தில் நெருப்பு கொய்த தளிர் போல செந்நிறம் வாய்ந்து கொழுந்துவிட்டு எரியும் அந்த யாக குண்டத்தில் அழகே இது என்று சொல்லும்படி இதழ் அவிழ்ந்த தாமரை அப்பொழுது மலர அதிலிருந்து தளிர்களும் மலர்களும் நிறைந்த ஒரு பூங்கொடியானது முளைத்து எழுவது போல எம்பெருமாட்டி யாககுண்டத்திலிருந்து திரு அவதாரம் செய்கின்றாள். யாககுண்டத்து யாகாக்னி சிவந்த தாமரை மலர் அப்பொழுது மலர்வது போல இருக்க அந்த யாகாக்னி என்ற தாமரை மலரிலே அதிலிருந்து தளிர்களும் மலர்களும் நிறைந்த ஒரு பூங்கொடி முளைத்து எழுவது போல அம்பிகை திரு அவதாரம் செய்கின்றாள். அம்பிகையின் திருத்தோற்றத்தை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வர்ணிக்கின்றார், அருளுகின்றார். விட்டிலகு சுழியம் விழுங்கு சிறு கொண்டை வட்ட மதிவாய் குறு முயற்கரையை மான கட்டி அதில் நாற்றிய கதிர் தரளமாலை சுட்டி அதில் விட்டொழுகு சூழ் கிரணமொப்ப தீங்குதலை இன் அமுத மார்பின் வழி சிந்தி ஆங்கு இளநிலா ஒழுகும் ஆரவடம் மின்ன வீங்கு உடல் இளம் பரிதி வெஞ்சுடர் விழுங்கி வாங்கு கடல் வித்ரும மாலை ஒளி கால சிற்றிடை வளைந்த சிறு மென் துகில் புறஞ்சூழ் பொற்றிரு மணி சிறிய மேகலை புலம்ப விற்றிரு மணிக்குழை விழுங்கிய குதம்பை சுற்றிருள் கடிந்து சிறுதோள் வருடியாட தெள் அமுத மென் மழலை சிந்த இள மூரன் முள்ளெயிறு அரும்ப முலை மூன்று உடையதோர் பெண் பிள்ளை என மூவொரு பிராயமொடு நின்றாள் எள்ளறிய பல்வுயிரும் எவ்வுலகும் ஈன்றாள் என்று அம்பிகையின் திருத்தோற்றத்தை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வர்ணிக்கின்றார். யாக குண்டத்திலே எம்பெருமாட்டி திருத்தோற்றம் தருகின்றாள். எம்பெருமாட்டி ஒரு மூன்று பிராயத்து சிறுமியாக திரு தரிசனம் தருகின்றாள். அவளுடைய திருமுடியிலே சிறிய உச்சிக்கொண்டை இருக்கின்றது. அதில் ஒளி வீசி விளங்குகின்ற முத்துச் சுழியம் திகழ்கின்றது. அந்த முத்துச் சுழியத்திற்கு உள்ளே சிறிய உச்சிக்கொண்டையானது திகழ்கின்றது.
ஒளிவீசி விளங்கும் முத்துச் சுழியம் நல்ல வட்ட வடிவமாய் அமைந்த சந்திரன் போன்று ஒளி வீச, அந்த சந்திரனிடம் இருக்கின்ற முயல் கரை போன்று முயல் களங்கம் போன்று அந்த முத்துச் சுழியத்துக்கு உள்ளே சிறிய உச்சிக்கொண்டையானது திருத்தோற்றம் தருகின்றது. அச்சுழியத்தில் கட்டி தொங்கவிட்ட கிரணத்தை உடைய முத்துச்சரத்தோடு கூடிய சுட்டியானது அந்த சந்திரனில் இருந்து பறந்து சூழ்ந்த கிரணத்தை போன்று இருக்கின்றது. அம்பிகையின் திருமுடி அது அண்ட முகட்டுக்கு அப்பாலும் இருக்கின்ற திருமுடி, பேரறிவையும் பேராற்றலையும் குறிக்கின்ற திருமுடி, உவமைகளையும் ஒப்புமைகளையும் கடந்தவள் எம்பெருமாட்டி. அத்தகைய பெருமாட்டியின் திருத்தோற்றத்தை வர்ணிக்கும் பொழுது அவளுடைய திருமுடியில் இருக்கின்ற முத்து ஆபரணங்கள் நிலவு போன்று ஒளி வீசுகின்றது என்றால் மனம் வாக்குகளை கடந்த அச்சிந்திதனின் தாதான்மியமாக இருக்கின்ற பெருமாட்டியின் திருத்தோற்றத்தை நாமும் உணரும்படி ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வர்ணிக்கின்றார். அதற்கு நாம் அறிந்த நிலவையும் நில ஒளியையும் முழு நிலவு காலத்தில் வீசுகின்ற சந்திர கிரணங்களையும் ஒப்புமையாக கூறுகின்றார் என்றால் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் நம்மேல் வைத்த கருணை எம்பெருமாட்டியின் திரு அழகினை இவ்வாறு நமக்கு எடுத்து காட்டுகின்றார். எம்பெருமாட்டி இனிய குதலை சொல்லால் ஆன இனிய அமுதம் அது மார்பினிடத்து ஒழுகுவது போல இளநிலவு சிந்தும் முத்து வடம் விளங்குகின்றது எம்பெருமாட்டியின் திருமார்பில். அதோடு பவளமாலை ஒளி வீசுகின்றது. பவளமாலை கடலில் தோன்றியது. எம்பெருமாட்டியின் திருமார்பில் ஒளி வீசுகின்ற பவள மாலையானது இளஞ்சூரியனது வெவ்விய கிரணத்தை தன் அகப்படுத்தி கடலில் தோன்றிய பவளம் அது மாலையாக திருமார்பிலே ஒளி வீசுகின்றது. எம்பெருமாட்டியின் வளைந்த சிறு இடையைச் சூழ்ந்த மெல்லிய சிற்றாடையின் வெளியே தங்கத்தாலான அழகிய ரத்னம் பதித்த சிறிய மேகலை ஒலிக்கின்றது. மேகலை என்பது எட்டு கோவைகள் இருக்கின்ற இடுப்பிலே அணியக்கூடிய ஒரு ஆபரணம். எம்பெருமாட்டியின் திருச்செவிகளிலே அழகிய ரத்ன குண்டலம் அதனை தனது அகப்படுத்திய குதம்பையானது எம்பெருமாட்டியின் சிறிய திருத்தோளை தடவி ஆடுகின்றது. அது இந்த உலகத்தில் இருக்கின்ற இருளை விரட்டுகின்ற ஒளியாக இருப்பதோடு ஆன்மாக்களின் அகையிருளையும் ஓட்டுகின்ற ஒளியை வீசுகின்ற குண்டலமாக காதிலிருந்து தொங்கி எம்பெருமாட்டியின் சிறிய தோளினை தடவி ஆடுகின்றது. தேவியின் சிரசிலே பாண்டிய நாட்டிற்கே உரிய சாயக்கொண்டை, அதன் விளிம்பில் தங்கத் தாமரை கல், அதன் நடுவிலிருந்து சில முத்துச்சரங்கள், நடுவகிட்டிலிருந்து இருபுறமும் நெற்றியில் படருகின்ற சுருள் சுருளான கேசங்கள், அவைகளிடையே துள்ளுகின்ற மீன்கள் போல மிளிர்கின்ற அழகான திருக்கண்கள், எம்பெருமாட்டியின் திருச்செவிகளில் தென்பாண்டி நாட்டுக்கே உரிய மீன் வடிவான தங்க ஓலை, அதன் முன்னே நவரத்தினங்கள் இழைத்த தாடகங்கள், இத்தாடகங்களுக்கே ஒளி கூட்டுகின்றாள் தேவி. எம்பெருமாட்டி இத்திருத்தோற்றம் கொண்டு தெள்ளிய அமுதம் போன்ற மெல்லிய மழலை சொல் தோன்ற கபடமற்ற அந்த உதட்டு நுனியில் வெளிப்பட்ட புன்னகை அதன் சிறிய இடைவெளியில் மிளிர்ந்தன புது முல்லை மலர் போன்று வெள்ளை வெளேரென்ற முத்துப்பல் வரிசைகள். இப்படி திருத்தோற்றத்தோடு மூன்று ஸ்தனங்களை உடைய ஒரு பெண் பிள்ளையாக மூன்று பிராயத்தோடு தோன்றி திரு அவதாரம் செய்து திருக்காட்சி தருகின்றாள் எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டி ஸ்ரீ மீனாட்சி அம்பிகை. இன்னும் பாடி அருளுகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். இப்படி திருத்தோற்றம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி தேவி யாக குண்டத்திலே திருத்தரிசனம் செய்து என்ன செய்தாள் என்றால், குறுந்தளிர் மெல்லடி கிடந்த சிறு மணி நூபுர சதங்கை குழறியேங்க நறுந்தளிர் போல் அசைந்து தளர் நடை ஒதுங்கி மழலை இள நகையும் தோன்ற பிறந்த பெரும் பயன் பெரு பொன் மாலை மடியிருந்து ஒரு பெண் பிள்ளையானாள் அறந்தழுவு நெறி நின்றோர்க்கு இகம் போகம் வீடளிக்கும் அம்மையம்மா என்பது திருப்பாடல். இகழ்தல் இல்லாத பல உயிர்களையும் எல்லா உலகங்களையும் பெற்றருளிய உமையானவள் நம் அம்மையானவள் அந்த யாககுண்டத்திலே திருத்தோற்றம் செய்து அங்கிருந்து எழுந்தருளுகின்றாள். தளிர் போன்ற மெல்லிய சிற்றடியின் மேல் சூழ்ந்து கிடந்த ரத்தினங்கள் அழுத்திய சிறு சிலம்பும் சதங்கைகளும் தம்முள் விரவி ஒலிக்க நரிய தளிர் அசைவது போல தளர்ந்த நடை நடந்து மழலை சொல்லும் புன்னகையும் தோன்றவும் எம்பெருமாட்டி மெதுவாக நடந்து வந்து தருமம் தழுவிய நன்னெறியில் நிற்பவர்களுக்கு இகபோகத்தையும் ஸ்வர்காதிபோகத்தையும் பின்னர் மோட்சத்தையும் தந்தருளும் எல்லா உயிர்களையும் உலகங்களையும் பெற்ற மீனாட்சி அம்மையானவள் ஒரு பெண் பிள்ளையாயிருந்தாள். காஞ்சன மாலையின் மடியிலே வந்து அமர்ந்து அருளினாள். அதனால் பிறந்ததனால் அடையும் பெரிய பயனை இப்பிறப்பிலேயே பெற்றாள் காஞ்சன மாலை. உபனிஷத்துக்களெல்லாம் தம் மடியிலே இருக்க வேண்டிய அன்னை காஞ்சனமாலையின் மடியிலே இருக்கின்றாளே என்று ஏங்கின பொறாமை கொண்டன என்றால் இதைவிட மோட்சம் என்று வேறொன்று இருக்க முடியுமா? காஞ்சனமாலை செய்த தவம்தான் என்னே. ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். செய்ய வாய் வெளிராது துணை முலைக்கள் கருகாது சேல்போல் நீண்ட மையவாய் மதர்த்த கருங்கண் பசவாது ஐயிரண்டு மதியம் தாங்காது ஐய ஆலிலை வருந்தப் பெறாது பெரு மகவை எடுத்து அணைத்தாள் மோந்தாள் துய்யவாய் முத்தம் கொண்டு இன்புற்றாள். இந்த மேனை எப்பேற்பட்ட தவம் செய்தவள்! எல்லாம் வல்ல அன்னை parasakthi யே, எல்லா உயிர்களுக்கும் தாயான parasakthi யே தனக்கு மகளாக வரவேண்டும் என்றால் அதையும் எப்படி பெற்றாள்? உலகிலே இருக்கின்ற சாதாரண தாய்மார்கள் அடைகின்ற நோவும் வருத்தமும் இல்லாமல் மிக எளிதாக பெற்றாளே, அப்படியென்றால் அன்னையின் கருணைதான் என்னே. உலகத்திலே சாதாரண ஒரு தாய் கர்ப்பமுற்றால் ஏற்படுகின்ற நோவுகள் எதுவும் இல்லாமல் காஞ்சனமாலை சிவந்த வாய் விளர்க்காமல் இரண்டு ஸ்தனங்களின் கொசுகங்கள் கருகாமல் மையெழுதி மதர்த்த கரிய கண்கள் பசவாமல் பத்து மாதங்கள் சுமக்காமல் ஆலிலை போன்ற வயிறு நோவாமல் பெற்ற பிள்ளையான எம்பெருமாட்டி தம் மடியில் இருக்கப் பெற்றாளே. முன்பும் உமாதேவியை மகளாகப் பெற்ற மேனையைப் போன்ற தவமுடையவள் அல்லவா காஞ்சனமாலை. அப்படிப்பட்ட காஞ்சனமாலை நம் அன்னையை மீனாட்சி அம்பிகையை வாரி எடுத்து மார்போடு அணைத்து உச்சி மோர்ந்து புனிதமான வாயால் முத்தமிட்டு இன்பத்தில் அழுந்தினார். அதனால்தான் இந்த இன்பத்தை விட மோட்ச இன்பம் பெரிதோ என்று எல்லோரும் வியக்கின்றார்கள். தொடர்ந்து தடாதகை பிராட்டியார் திரு அவதார படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.